அனைவருக்கும் வணக்கம். Welcome to Missus Kitchenware. இன்றைக்கி சண்டேனால ஒரு சூப்பரான ஆஃபர் வீடியோ தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பராத் collection தான் பார்க்க போகிறோம். ஜீரோ டு ஃபைவ் மொத்தம் ஆறு சைஸில் வந்து அவைலபிளாக இருக்குதுங்க. ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு சைஸுங்க. இது வந்து கோயில் ஃபங்க்ஷனுக்கு மாவிளக்கு பராத்துன்னு சொல்லுவோம். தேங்காய் பழம், ஆப்பிள், ஆரஞ்சு இது மாதிரி கொண்டு போகிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பராத்து தாங்க. ஆறு சைஸில் ஆறு சைஸில் வந்து ஃபஸ்ட் ஒன் வந்து ஜீரோ ஒன்று பதினோரு இன்ச்சுங்க. வித்து வந்து பதினோரு இன்ச்சு. சைஸ் ஒன்று வந்து பன்னெண்டு இன்ச்சுங்க வித்து. ரெண்டாம் நம்பர் வந்து பதிமூணு இன்ச்சு வித்துங்க. மூணாம் நம்பர் வந்து வந்து பதினாலு இன்ச்சு வித்துங்க. நாலு வந்து பாஞ்சு இன்ச்சு வித்து. அஞ்சாம் நம்பர் வந்து பதினாறு இன்ச்சு வித்துங்க. கோவில் ஃபங்க்ஷன் இல்லாமல் வீட்டில் ஏதாச்சும் வீடு புண்ணியாசனுக்கோட யூஸ் பண்ணலாம். எல்லா ஃபங்க்ஷனுக்குமே யூஸ் பண்ணக்கூடிய பராத்து தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். ப்ரைஸ் வந்து ரொம்ப கம்மிங்க சண்டேனால. size zero வந்து நூற்றி தொண்ணூத்தொம்போது, ஒன்றாம் நம்பர் வந்து இரநூத்தி இருபத்தொம்போது, ரெண்டு வந்து இரநூத்தி நாற்பத்தொம்போது, மூணு வந்து இரநூத்தி தொண்ணூத்தொம்போது, நாலாம் நம்பர் வந்து முந்நூற்றி பத்தொம்போது, அஞ்சாம் நம்பர் வந்து முந்நூற்றி முப்பத்தொம்போது மட்டுங்க. Thank you.